வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நடு இரவில் கோவையில் பரபரப்பு. திமுகவினர் மீது தாக்குதல் நடத்திய பாஜகவினர், முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட அதிரடி உத்தரவு. அதாவது கோவையில் தேர்தல் விதிமுறையை மீறி பாஜக தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்ததை தட்டி கேட்ட திமுகவினர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக புகாரின் பேரில் பாஜகவினர் மீது ஆவரம்பாளைய போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. கோவை ஆவரம்பாளையம் 28வது வார்டு பகுதியில் கோவை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அப்போது இரவு 10 மணியை தாண்டிவிட்டது. எனினும் அவர் பிரச்சாரம் செய்ததாகவும் தெரிகிறது. இரவு 10 மணிக்கு மேல் பிரச்சாரத்திற்கு அனுமதி இல்லை. எனினும் தொடர்ந்து அண்ணாமலை விதியை மீறி பிரச்சாரம் செய்தாராம். இந்த நிலையில் தான் ஆவாரம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த திமுக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் இது குறித்து அங்கிருந்த காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளார்கள். இரவு 10:40 மணி வரை அண்ணாமலை பிரச்சாரம் செய்ய எப்படி அனுமதி அளித்தீர்கள் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. இது குறித்து அறிந்த பாஜகவினர் அந்த இடத்திற்கு வந்து திமுகவினர் மீது தாக்குதலும் நடத்தியுள்ளார்களாம். இதனால் அந்த பகுதியானது கலவரமான சூழலும் ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் அவர்களை கலைந்து போக செய்தார்கள். இதனையடுத்து அண்ணாமலையின் பிரச்சார வாகனம் அங்கிருந்து புறப்பட்டும் சென்றது. இந்த நிலையில்தான் தங்களை தாக்கிய பாஜகவினரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி திமுக, மார்க்சிஸ்ட் உள்ளிட்ட கட்சியினர் போராட்டம் நடத்தினார்கள். இதனையடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி காயமடைந்த நபர்களை 108 ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார்கள். இதனிடையே தான் சம்பவ இடத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் விசாரணைகளையும் நடத்தினார்கள். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் உள்ளிட்டோரிடமும் விசாரணையும் நடத்தப்பட்டது. இதனையடுத்து இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக குணசேகரன் என்பவரும் கொடுத்த புகாரின் பேரில் பாஜகவினர் மாசாணி, ஆனந்தன், லட்சுமி, செந்தில், ரங்கநாதன் ஆகியோர் மீது கோவை ஆவாரம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலில் சிலருக்கு மண்டை உடைந்ததாகவும் தகவல்களும் பரவி வருகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து விட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.